தமிழகத்தின் காவிரி டெல்டா மாவட்டங்களில் குறுவை அறுவடை பெரும்பாலும் முடிந்துவிட்டது. ஆனால் விவசாயிகளின் நெல் இன்னமும் கொள்முதல் மையங்களில் தேங்கி கிடக்கிறது. தமிழ்நாடு நுகர்வோர் பொருள் கழகம் திட்டமிட்ட முறையில் நடவடிக்கை எடுக்காததால் ஆயிரக்கணக்கான டன் நெல் மூட்டைகள் தேங்கி கிடக்கிறது. இவ்வாண்டு குறுவை பயிரிடப்பட்ட பரப்பளவு 6.31 லட்சம் ஏக்கர். கடந்த ஆண்டுகளை காட்டிலும் இரட்டிப்பு. ஆனால் அதே அளவுக்கு கொள்முதல் நடைபெறவில்லை. அறுவடை செய்யப்பட்ட பயிரில் 70% தயாராக இருந்தாலும் அதில் வெறும் 40% மட்டுமே அரசு மையங்கள் மூலம் எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. பல மாவட்ட கொள்முதல் மையங்களில் 10,000 முதல் 20,000 வரை 40 கிலோ எடையுள்ள நெல் மூட்டைகள் குவிந்துள்ளன. தற்காலிக மையங்களும் முழுமையாக செயல்படவில்லை என்பதால் நெல் திறந்த வெளியில் குவிக்கப்பட்டு மழையால் சேதமடைந்து வருகிறது. நெல் கொள்முதல் தாமதத்திற்கு பல காரணங்கள் சொல்லப்படுகின்றன. லாரிகள் போதுமான அளவில் இல்லாததால் நெல் மூட்டைகளை கிடங்கிற்கு கொண்டு செல்ல தாமதம் ஏற்பட்டுள்ளது. ஒரு மையத்தில் தினமும் 1000 மூட்டைகள் எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற இலக்கில் தற்போது 500 முதல் 600 மூட்டைகள் மட்டுமே காட்டப்படுகின்றன. மேலும் கோணிப்பை பற்றாக்குறை கடுமையாக உள்ளது. மேற்கு வங்கத்திலிருந்து நெல்களை சேமிக்க கோணிப்பைகள் வந்ததாக அதிகாரிகள் கூறினாலும் பெரும்பாலான மையங்களில் இன்னும் குறைவாகவே உள்ளன. முன்கூட்டியே திட்டமிடல் இல்லாததே மிகப்பெரிய குற்றமாகும். இந்த ஆண்டு விளைச்சல் அளவை மதிப்பீடு செய்து போக்குவரத்து ஏற்பாடுகள் குறித்து விவசாயிகளுடன் கலந்துரையாடவில்லை. இதற்கு மேலாக ஆண்டின் முதல் 10 மாதங்களில் 5 மேலாளர் மாற்றப்பட்டதால் நிர்வாக நிலைத்தன்மையே சிதைந்துவிட்டது. தொடர்ச்சியான வடகிழக்கு மழையால் பல மையங்களில் நெல் முளைக்க தொடங்கியிருக்கிறது. இவையெல்லாம் புதிதல்ல. திமுக ஆட்சியில் ஒவ்வொரு பருவத்திலும் நெல் கொள்முதல் தாமதம் ஒரு வழக்கமான கதையாகிவிட்டது. தேர்தல் காலத்தில் ஒவ்வொரு ஒன்றியத்திலும் தானிய களஞ்சியம் அமைப்போம் என உறுதியளித்திருந்தாலும் இன்று வரை அது நிறைவேற்றவில்லை. விளைச்சலை விற்க முடியாமல் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இப்போது தீபாவளி முடிந்ததும் அரசு உடனடியாக நெல் கொள்முதல் நடவடிக்கைகளை விரைவுபடுத்த வேண்டும் என்ற கோரிக்கை விவசாயிகளிடமிருந்து எழுந்திருக்கிறது. வடகிழக்கு பருவமழை தீவிரமாவதற்கு முன்பே நெல் பாதுகாக்கப்பட வேண்டும். விவசாயிகள் நெல் வயல்களில் மாதக்கணக்காக உழைத்த பின்பு மையங்களில் நாட்கள் தோறும் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. மழையிலும் வெயிலிலும் நின்று விவசாயிகள் விளைவித்த அந்த நெற்கதிர்கள் இன்று அரசின் அலட்சியத்தால் பாதிக்கப்பட்டுள்ளன. நேரத்தில் திட்டமிடாமல் அறுவடை செய்யப்பட்ட நெல்லை மழையில் கெட்டுப்போகவிட்டது என்பது ஆட்சியின் அலட்சியத்தையும் திறமையின்மையையும் வெளிப்படுத்துகிறது. விவசாயிகளின் உழைப்பை காக்க உடனடி நடவடிக்கை அவசியம் என்பதை தமிழக அரசு உணர வேண்டும்.